இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் துலாம் ராசிக்காரர்களுக்கு நவ கிரகங்கள்லேயே முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவானுடைய அந்த அதிசார பெயர்ச்சி பலன்கள் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன அதிசார பெயர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். அதாவது ஒரு கிரகம் தன்னுடைய இயல்பை மீறி வேகமாக இன்னொரு ராசிக்கு போகிறது, மறுபடியும் அதே ராசிக்கு திரும்பி வந்துச்சு அப்படின்னா அது வக்கரம், வேகமாக போகுது அப்படின்னா அது அதிசாரம். அந்த ஒரு வகையில் குரு பகவான் இப்போது மிதுனம் ராசியில் இருக்கார். ஐப்பசி 1ஆம் தேதி, அதாவது விசுவாவசு வருடம் ஐப்பசி 1ஆம் தேதி சனிக்கிழமை அன்றைய தினம் சனி பிரதோஷம், ஆங்கிலத்துக்கு அக்டோபர் 18ஆம் தேதி குரு பகவான் மிதுனம் ராசியில இருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார்.
இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போது ரூபாய் 300 தெளிவாகவும் விளக்கமாகவும் ஜாதகம் பார்த்து தரோங்க. தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் அல்லது வாட்ஸ்அப்பில் கூட நீங்கள் கேட்டு உங்களுடைய அப்பாயின்மெண்ட் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலும் நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. ஜஸ்ட் நீங்கள் வாட்ஸ்அப் அல்லது ஃபோன் காலில் உங்களுக்கான டவுட் அப்படிங்கிறத கேட்டுக்கலாம். சரிங்க, உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் அப்படிங்கிறத டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேர் எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு நம்ம உங்கள் ஜாதக கட்டத்தை பார்த்துட்டு ஜனன கால பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதாவது உங்கள் ஜாதகக்காரங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், கேரக்டர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதுக்கப்புறம் கோச்சார பலன்கள் அடிப்படையில் கடைசி ஒரு வருஷம் எப்படி இருந்துச்சு, எதிர்காலம் வரக்கூடிய ஒரு வருடங்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துடலாம். அட் லாஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த டைமில் என்னென்ன நடக்கும், இந்த நேரங்களில் நீங்கள் என்ன செய்யணும், அதாவது ஜாதகத்தின் அடிப்படையில் இதெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு தெளிவான ஒரு விளக்கமான பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். இதை தாண்டி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் கேட்டுக்கலாம். ஒவ்வொரு ஜாதகத்துக்குமே 30 நிமிஷம் வரைக்கும் நம்ம எடுத்துப்போம். தெளிவாகவும் விளக்கமாகவும் பொறுமையாகவும் உங்களுக்கு எல்லாமே சொல்லிடுவோம். இது இல்லாமல் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் டவுட்டு கேட்டுக்கலாம். கடைசியாக ஜாதகம் இல்லைனாலும் பரவாயில்ல, பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதும், நான் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறது சொல்லிடுவோம். நீங்கள் ஜஸ்ட்டு வாட்ஸ்அப்பில் ஜஸ்ட்டு ஒரு மெசேஜ் அல்லது ஒரு ஃபோன் கால் பண்ணாலே போதுங்க. சரி வாங்க, நாம் வீடியோக்குள்ளே போகலாம்.
கடகராசி அப்படிங்கிறது குரு உச்ச வீடு. அப்போது குரு உச்சம் தொட போகிறார் அப்படிங்கிறது தான் இந்த அதிசார பெயர்ச்சி நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. எத்தனை நாளைக்கு ஜோசியர் அங்கே இருப்பார் அப்படின்னா அக்டோபர் 18ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 3ஆம் தேதி வரைக்கும் ஒரு 52 நாட்கள் குரு பகவான் உச்சத்தை தொட்டு உங்களுக்கு அற்புதமான ஒரு யோக பலன்கள் அப்படிங்கிறத வழங்க போகிறாரு. அதாவது காலபுருஷனுக்கு 9வது வீட்டுக்கும் 12வது வீட்டுக்கும் அதிபதி குரு பகவான். அதாவது தந்தை, தெய்வ அருள், அதிர்ஷ்டம், உயர்கல்வி இது எல்லாத்தையும் குறிக்கக்கூடிய பாக்கியஸ்தானத்துக்கு அவர் தான் அதிபதி. அதே மாதிரி அயன சயன போகம், செலவுகள், இது எல்லாத்தையும் குறிக்கக்கூடிய இடத்துக்கும் குருநாதிபதி. அப்படிப்பட்ட குரு பகவான் உச்சம் தொட போகிறார் அப்படின்னா எல்லா ராசிக்காரர்களுக்குமே அப்படியே ஒரு நெருப்பு மாதிரி எரியும் வாழ்க்கை அப்படின்னு சொல்லலாம். நம்ம கிட்டேயே யாரும் வர முடியாது, அந்த அளவுக்கு எதிரிகள் இல்லாத ஒரு வாழ்க்கை. எதிரிகள் இருந்தால் வெல்லக்கூடிய ஒரு அமைப்பு அத்தனையுமே 52 நாட்கள் குரு பகவான் ஆட்டமாக ஆட போகிறாரு. குரு விளையாடல் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதுதான் உங்களுடைய ராசிக்கு குரு என்ன கொடுக்க போகிறாரு, இந்த ஒரு 52 நாட்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்குமா, மாற்றம் நடக்குமா, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, எல்லாத்தையும் நம்ம பார்த்துடலாம். துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த குரு அதிசார பெயர்ச்சி அப்படிங்கிறது எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த ஒரு காலகட்டம் அப்படிங்கிறது துலாம் ராசிக்காரர்களுக்கு நேரம் அப்படிங்கிறது நல்லா தான் இருக்குது. ஏன் அப்படின்னா குரு இது வரைக்கும் இருந்த வீடு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 9ஆம் வீடு, இப்போ வரக்கூடிய வீடு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 10ஆம் வீடு. இதே காலகட்டத்தில் சனி எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ராசிக்கு 6வது வீட்டில் இருக்கார். அதே மாதிரி கேது ராசிக்கு லாப வீடு. எல்லா கிரகமுமே ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. ஆனாலும் கஷ்ட நஷ்டம் அப்படிங்கிறது துலாம் ராசிக்காரர்களுக்கு இருந்துக்கிட்டு தான் இருக்கும். எங்கே இருந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ராசிக்கு 5வது வீட்டில் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் ராகு போயிட்டு உட்காந்துக்கிட்டாரு. அப்போது ராகு அப்படிங்கிறவர் அங்கே உட்காந்துக்கிட்டு பிரச்சனை அப்படிங்கிறதான் கொடுத்துருப்பார். ஏன்னா ராகு அப்படிங்கிறவர் ஒரு விஷப்பாம்பு. 5ல் ராகு இருக்கார் அப்படின்னாலே பிள்ளைகள் வழியில் நமக்கு கவலை அப்படிங்கிறத கொடுத்துருப்பாரு. பூர்வீக சொத்துல நமக்கு கவலை அப்படிங்கிறத கொடுத்துருப்பாரு. அப்பா மக உறவில் ஒரு விரிசல் அப்படிங்கிறத கொடுத்துருப்பாரு. உங்களுக்கு உங்கள் பிள்ளைகளுக்கும் ஒரு உரசலாக இருக்கலாம், இல்லை உங்களுக்கும் உங்கள் அப்பாவுக்கும் விரிசலாக இருக்கலாம். இப்படி ஏதாவது ஒரு ரூபத்தில் 5ஆம் இடம் அப்படிங்கிறது பாதிப்படைஞ்சிருச்சு. இனிமேல் நீங்கள் அதை பற்றி பெருசாக கவலைப்பட வேண்டியது அப்படிங்கிறது கிடையாது. சரி, இப்போது குரு 10க்கு வந்தால் பதவி நாசமாயிடும்னு சொல்லுவாங்களே ஜோசியரே, என்ன நீங்கள் நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். அதாவது குரு இருக்கக்கூடிய இடம் பால் பார்க்கும் இடம் சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அப்போ 10ல் குரு அப்படின்னா பதவி நாசம்னு சொல்லுவாங்க. அப்படி கிடையாது. சனி எங்கே இருக்கார் அப்படிங்கிறதையும் பார்க்கணும். அப்போது சனி உங்களுக்கு ஆரோக்கியமான இடம் 6வது வீட்டில் இருக்கார் அப்படிங்கும்போது குருவால் வரக்கூடிய அந்த மாற்றம் அப்படிங்கிறது நல்ல மாற்றமாக தான் இருக்கும். இப்போது ஒரு இடத்துல வேலை செய்கிறோம், தொலை தூரத்தில் வேலை செய்வீங்க, ஒரு நல்லதொரு சம்பளம், நல்லதொரு உத்தியோகம், வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு ட்ரான்ஸ்ஃபரை கொடுத்தா நல்லாயிருக்கும். 9 மணி டியூட்டிக்கு நான் 5 மணிலாம் எழுந்திரிச்சு குளித்து கிளம்பி 2 மணி நேரம் பயணம் போக வேண்டியதாக இருக்குது, உடம்பு அலுத்து போகுது. அதே மாதிரி ராத்திரி டியூட்டி முடிஞ்சு வீட்டுக்கு வரவு ராத்திரி 9 மணி ஆகுது. பிள்ளைகளுக்கு நேரத்தை செலவு பண்ண முடியலை, பிள்ளைங்க என்ன பண்ணுது ஏது பண்ணுதுன்னு சொல்லிட்டு பார்க்க முடியலை. இதனாலேயே வந்துட்டு தேவையில்லாத பிரச்சனை அப்படிங்கிறது வருது அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்திருக்கும். இப்போது உங்களுக்கு தேவையான இடமாற்றம் அப்படிங்கிறது கேட்டிங்க அப்படின்னா இந்த 10ஆம் வீட்டுக்கு குரு வரும்போது நல்லதொரு மாற்றம் அப்படிங்கிறது கிடைக்கும். இப்போ இடமாற்றம் அப்படிங்கிறது சார்ந்து நீங்கள் விண்ணப்பம் அப்படிங்கிறது செய்யலாம். அப்போ வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் நினைப்பீங்க. இங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம், அப்படியே கம்பெனி மூலமாக ஒரு ஃபாரின் அனுப்பிச்சி விட்டாங்க அப்படின்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க இப்போ அதற்கான ஒரு முயற்சி அப்படிங்கிறத செய்யலாம். வெளிநாட்டு பயண யோகம் அப்படிங்கிறது இருக்குது. வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்க தாய்நாடு திரும்பணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா திரும்பலாம்.
அதே மாதிரியான மாற்றங்கள் அப்படிங்கிறதெல்லாம் கிடைக்கும். அப்படி இல்லை அப்படின்னா கூட மாற்றங்களை நாமளாக வர வச்சுக்கிறது அப்படிங்கிறது நல்லது. ஏன் அப்படின்னா 10ல் குரு இருக்கும்போது ஒரு மாற்றம் அப்படிங்கிறது வந்தே தீரும். அது வரலை அப்படின்னா நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காமல் நாமளாக ஒரு மாற்றத்தை செஞ்சுக்கணும். இப்போ குடியிருக்க வீட்டை மாற்றிக்கலாம். ஒரு வாடகை வீட்டில் இருக்கேன் அப்படின்னா இன்னும் வசதியான வீட்டுக்கு போகலாம். சரி, வேறு இடத்துக்கு மாறணும். அது உங்களோட சுய ஜாதகத்தில் எந்த திசை அப்படிங்கிறத பார்த்து வாசல் உள்ள மாதிரி நீங்கள் வாடகை வீட்டை மாற்றிக்கலாம். சொந்த வீடு அப்படின்னா நீங்கள் அதில் பார்த்து தான் கட்டியிருந்திருப்பீங்க. சொந்த வீட்டில் இருந்து நான் எங்கே ஜோசியரை மாறுறது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். அதாவது நாம் இருக்கக்கூடிய வீடு சொந்த வீடு, மாறணும் அப்படின்னா அவசியம் கிடையாது. இப்போ படுக்கை அறையை மாற்றிக்கலாம். ஒரு அறையில் படுக்கிறீங்களா, வேறு அறையில் படுத்துக்கலாம். இல்லை ஒரே அறை தான் இருக்கா, ஒரு ஹாலில் படுத்துக்கலாம். இல்லை அறையே இல்லையா, இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா தெற்க தலையை வச்சு படுத்துருப்போமா, இப்போ கிழக்க தலையை வச்சு படுத்துக்கலாம், இல்லை மேற்க தலையை வச்சு படுத்துக்கலாம். வடக்கை தவிர எல்லாம் சாப்பிட்ற இடம், தூங்குற இடம், இது எந்த ரெண்டுத்தையும் நாம் கொஞ்சம் மாற்றிக்கிட்டோம் அப்படின்னாலே இது ஒரு சின்னதொரு மாற்றம் அப்படிங்கிறது தான். அந்த மாற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் நிச்சயமாக. அதில் எந்த விதமான ஒரு சந்தேகம் அப்படிங்கிறது வேண்டாம். இதே காலகட்டத்தில் 6ல் தான் சனி இருக்கார் அப்படிங்கும்போது சனி உங்களுக்கு நன்மைகள் தான் செய்வார். ருணரோக சத்துருஸ்தானம். இப்போ சனி பலம் இழந்து போயிருக்கிறதுனால சனியால் எதுவும் உங்களுக்கு செய்ய முடியலை. சனியும் பலம் அடைஞ்ச பிறகு உங்களுக்கு இந்த அற்புதமான ஒரு மாற்றம் அப்படிங்கிறது ஒரு நிறைய கிடைக்கும் அப்படிங்கிறது தான் கணக்கு சொல்லுது. அதோட குரு இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கக்கூடிய இடத்திற்கு பவர் கூட. இப்போது குரு வந்துட்டு கடகராசிக்கு போயிட்டு உச்சம் அடைகிறாரு, 10ஆம் இடத்துல போயிட்டு உச்சம் அடைகிறார் அப்படின்னா தொழிலில் உச்சம் அப்படிங்கிறத தொட வைக்க போகிறார் உங்களை. உங்களுடைய துறை என்ன துறையாக இருந்தாலும் சரி, அதில் உங்கள் பேரை சொன்னால் 4 பேருக்கு தெரியக்கூடிய அளவுக்கு நீங்கள் அந்த தொழில் ரீதியான ஒரு உச்சநிலை அப்படிங்கிறத அடையலாம். இது வேலை செய்யக்கூடிய இடத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா மேல்மட்ட அதிகாரிகளில் இருந்து ஒரு உரிமையாளர் வரைக்கும் பெரிய பெரிய அதிகாரிகளை, அரசியல்வாதிகள், ஆளுமை மிக்கவர்கள் வரைக்கும் உங்களுடைய பெயர், புகழ், செல்வாக்கு அப்படிங்கிறது அதிகரிக்கும். குறிப்பாக ஒரு கட்சியில் இருக்கிறீங்க அப்படின்னா தலைமை வரைக்கும் நீங்கள் ரீச் ஆகலாம். திடீர்னு ட்ரெண்ட் ஆகிருவீங்க. இந்த மாதிரி எல்லாமே இந்த ஒரு காலகட்டத்தில் நடக்கும். கலைத்துறையில் உள்ளவங்க எல்லாமே உச்சம் தொட போகிற ஒரு அற்புதமான ஒரு நேரம் அப்படின்னு இதை நாம் சொல்கிறோம். அதாவது ராசிக்கு 2வது இடத்துல குரு பார்வை அப்படிங்கிறது இருக்குது, 4ஆம் இடத்துல குரு பார்வை இருக்குது, 6ஆம் இடத்துல குரு பார்வை இருக்குது. அப்போது 2 அப்படிங்கிறது தனவாக்கு குடும்பஸ்தானம். அது குரு பார்த்து புனிதப்படுத்த காசு பணத்துக்கு பஞ்சமில்லாத ஒரு நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு வரும். கடன் எல்லாத்தையும் அடைக்கலாம். கடன் இருந்தாலும் கூட இதுக்கு மேலே வாங்க வேண்டியது இல்லை, இருக்கக்கூடிய கடனை அடைச்சிடலாம், நகை நட்டு அப்படிங்கிறத முட்டுறலாம். அதே மாதிரி குடும்பத்தில் உங்களுடைய சொல்லுக்கு ஒரு மதிப்பு மரியாதை அப்படிங்கிறது கூடும். சொந்த பந்தத்துலையும் ஒரு விசேஷம் விருந்து அப்படின்னு சொல்லிட்டு போய் நின்னீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு VVIP அப்படிங்கிற ஒரு அந்தஸ்தை அடையக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறதுக்கு வருவீங்க. வாக்குஸ்தானம் அப்படிங்கிறது பலப்படும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவான்டா, அவன் தாண்டா மனுஷன், சொன்னால் சொன்ன சொல் தவறாமல் நிற்பான்டா அப்படிங்கிற அளவுக்கு உங்களுடைய அந்த வாக்கு வன்மம், வாக்கை காப்பாற்றுறது, இது எல்லாத்துலேயுமே பளிச்சுன்னு செயல்படுவீங்க. அந்த அளவுக்கு இந்த ரெண்டாம் இட குரு பார்வை அப்படிங்கிறது நல்லது செய்யும். நான்காம் இடத்துல குரு பார்வை அப்படிங்கிறது விழுகுது அப்படின்னா தாயாருடைய ஸ்தானம் அப்படிங்கிறது முழுமையடையுது. அப்போ தாயாருக்கு உடல் ஆரோக்கியத்தில் ஏதாவது பிரச்சனை, தாயாருக்கு மகனுக்கும் ஏதாவது ஒரு மனஸ்தாங்கல் அப்படிலாம் இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் சரியாயிடும். சில பேருக்கு தாய் வழி சொத்துக்கள் கிடைக்கும். தாய் மாமா வழியில் ஒரு விரிசல் இருக்கும், உறவு முறிஞ்சிருந்தால் இப்போ ஒன்று கூடக்கூடிய ஒரு அமைப்பு, இது எல்லாமே இந்த ஒரு காலகட்டத்தில் இருக்குது. ஆறாம் இடத்துல குரு பார்வை அப்படிங்கிறது ருணரோக சத்துருஸ்தானம், உங்களுடைய தேக ஆரோக்கியத்தை வலுப்படுத்த போகுது. 10 வயசு குறைஞ்ச மாதிரி ஃபீல் பண்ண போகிறீங்க நீங்கள். அந்த அளவுக்கு தேகம் அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்கும். மன வலிமை அப்படிங்கிறது நல்லா இருக்கும். கடன் எல்லாத்தையும் அடைச்சிடலாம். பகைவர்கள் எல்லாருமே பலம் இழந்து போவாங்க. குறிப்பாக சொந்த தொழிலில் உங்களுக்கு தொழில் போட்டியாளர்கள் இருந்தாங்க அப்படின்னா எல்லாத்தையும் ஜெயிச்சு விஸ்வரூபம் அப்படிங்கிறத எடுத்து நீங்கள் நிற்க போகிற ஒரு அமைப்பு. இது எல்லா கிரகங்களுமே உங்களுக்கு நன்மை அப்படிங்கிறது செய்ய போகிற ஒரு அமைப்பு தான். அப்படிங்கிறதுனால நேர்மறை ஆற்றல் அப்படின்னு எல்லாத்தையும் கொஞ்சம் வளர்த்துக்கணும். நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபீல் பண்ணால் போதும், நல்லா இருப்பீங்க. தினமும் குலதெய்வத்தை மனசில் நினச்சி பிரார்த்தனை அப்படிங்கிறத பண்ணிவிட்டு அன்றைய வேலைகள் அப்படிங்கிறத தொடங்குங்க. குலதெய்வம் தெரியாதவங்க இஷ்ட தெய்வம் எல்லை தெய்வத்தை வணங்கிட்டு ஒரு வேலைகள் அப்படிங்கிறத தொடங்கலாம். முடிஞ்ச வரைக்கும் ஏழைகளுக்கு அன்னதானம் அப்படிங்கிறத செய்யுங்க. உங்களால் எப்போல்லாம் முடியுதோ ஒரு வேளை சோறு வாங்கி கொடுத்தாலும் அது ஒரு எப்படி சொல்றது, பறவைங்களுக்கு வாங்கி கொடுத்தாலும் அதுவும் அன்னதானம் தான். ஸோ முடிஞ்ச அளவுக்கு அன்னதானத்துக்கு உங்கள் பணத்தையும் நேரத்தையும் செலவு பண்ணுங்கள். மிகச்சிறந்த வளர்ச்சி அப்படிங்கிறது காத்துட்டு இருக்குது. துலாம் ராசி.